அப்பா நல்லா மென்று பொறுமையாக சாப்பிடுங்க. எல்லாத்தையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிடுங்க. தண்ணி எடுத்துகிட்டு வரேன். காயெல்லாம் சாப்பிடுங்க. தண்டு பொரியல் இருக்குது, எடுத்து சாப்பிடுங்க.
நம்ம கடைக்கு கூட்டு போவா?
ஆ, இப்போ சாப்பிட்டு ஒருபாடு கடைக்கு கூட்டிகிட்டு போவோங்களே.
இப்போ போகலாமா?
ஆ, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கடைக்கு கூப்பிட்டு போவேன். நீங்கள் கடைக்கு வரீங்களா இல்லையா?
வரேன்.
சாப்பிடுங்க. கடைக்கு கூட எல்லாத்தையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிடணும். தண்டு பொரியலெல்லாம் சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு வரேன். பொறுமையாக சாப்பிடுங்க.
கடைக்கு என்னைக்கு போகிற?
கடைக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறப்பா, உங்களை கடைக்கு கூப்பிட்டு போகிறேன். நீங்கள் கடையில் கல்லால் உட்காந்துக்குங்க. கடைக்கு வரீங்களா இல்லை நீங்கள்?
வரேன்.
ஆ ஆ சரி, சாப்பிடு.
வரேன். இன்னைக்கா?
இப்போ போகிற, சாப்பிட்டோன்னே கடைக்கு போகிறோம்.
சரி சரி.
ஓகே, சரியா? சரி சாப்பிடுங்க. நான் தண்ணி எடுத்துகிட்டு வரேன் குடிக்க. கூட்டிகிட்டு போகிறேங்கப்பா. அங்கே பாருங்கள், இது வச்சுருக்கேன் பாருங்கள், எள்ளு உருண்டை லட்டு.
இல்லை.
ஆமாம், அது எடுத்து சாப்பிடுங்க. அது என்னது?
எள்ளு லட்டா?
எள்ளு உருண்டை லட்டு. ஆ, very good. நல்லா இருக்குங்களா? எப்படி இருக்கு?
போதும்.
ஒன்று போதுங்களா? சரி, ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்லாம். ஆ
தண்ணி குடிக்கணும்.
ம், சாப்பிட்டு தண்ணி குடிங்க.
அங்கே போய் பார்த்து வரட்டுமா?
ஆ, நம்ம கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நம்ம கடைக்கு கூப்பிட்டு போகிறேன். நல்லா இருக்குங்களா? எப்படி இருக்க?
போதும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஒன்று தான் கொடுத்துருக்கேன், ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருக்கேன்.
நல்லா இருக்காப்பா? டேஸ்ட்டாக இருக்கா? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
தண்ணி.
ம்.
ம். கடைக்கு போகலாமா எனக்கு?
நான் கூட்டிகிட்டு போகிறதப்ப நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? நானும் சாப்பிட்டாச்சு, கிளம்பலாம் போகலாம்.